வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த ஒரு குறிப்பானைய நான் படிச்சேன். படிச்சு முடிச்சதும் உண்மையா சொல்லணும்னா எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆயிடுச்சு.
ஆமா, அது சாதாரண விஷயம் இல்ல.
இல்லவே இல்ல. இது ஏதோ ஒரு மனு மாதிரி தெரியல. இது இந்திய அரசாங்கத்துக்கே எதிரா.
கிட்டத்தட்ட 75 லட்சம் பேரு.
ஆமா, 75 லட்சத்துக்கும் அதிகமான ஓய்வூதியதாரர்கள் நடத்த போற ஒரு பெரிய போராட்டத்துக்கான அறிவிப்பு இது.
கரெக்ட். இது வெறும் அறிவிப்புன்னு கூட சொல்ல முடியாது. இது அவங்களோட ஒரு ஆழமான ஆதங்கத்தின் வெளிப்பாடு. ஊழியர் ஓய்வூதிய திட்டம், அதாவது EPSல இருக்கிற 75 லட்சம் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் பிப்ரவரி 2026ல ஏன் ஒரு மாபெரும் தர்ணா போராட்டத்துக்கு தயாராகிறாங்கிற காரணங்களை அடுக்கியிருக்காங்க.
சரியா சொன்னீங்க. நம்மளோட நோக்கம் என்னன்னா இந்த எண்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கோவத்தையும் அவங்களுடைய வாதங்கள்ல இருக்கிற நியாயத்தையும் புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா.
அவங்க என்ன கேக்குறாங்க, ஏன் கேக்குறாங்க, அதுக்கு அவங்க வைக்கிற ஆதாரங்கள் என்னென்னு நாம கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல இது யாரோட பிரச்சனைன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
நாடு முழுக்க இருக்கிற 75 லட்சத்துக்கும் மேலான ஓய்வு பெற்ற ஊழியர்கள் பல வருஷமா அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டும் தங்களோட குறைகள் காது கொடுத்து கேட்கப்படலைங்கிறது தான் அவங்களோட முக்கியமான குற்றச்சாட்டு.
ஆமாம், அவங்க சம்பளம் வாங்கின காலத்துல பிடிச்ச பணத்துக்கு இன்னைக்கு கிடைக்கிற ஓய்வூதியம் வாழ்க்கையை நடத்தவே பத்தலன்னு சொல்றாங்க.
இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு.
என்னது அது?
அவங்க இதை வெறும் பணப்பிரச்சனையா மட்டும் பார்க்கல, இது ஒரு உரிமை போர்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மேற்கோள் காட்டுறாங்க.
ஆமா, சட்டப்பிரிவு 41. அதுபடி வேலை இல்லாதவங்க, வயசானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க மாதிரி சூழல்ல இருக்கிற குடிமக்களுக்கு பொது உதவி செய்யறது அரசாங்கத்தோட கடமைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா ஓய்வூதியங்கிறது அரசாங்கம் போடுற பிச்சை இல்ல.
இல்லவே இல்ல.
அது சட்டப்படி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை, அரசாங்கத்தோட கடமைன்னு வாதிடுறாங்க. சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த அரசியலமைப்பு கடமையிலிருந்து அரசாங்கமும் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFOவும் தவறிடுச்சுன்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
ஓஹோ, இது அவங்க போராட்டத்துக்கு ஒரு சாதாரண கோரிக்கைங்கிறத தாண்டி ஒரு தார்மீகம் மற்றும் சட்ட ரீதியான அடித்தளத்தை ரொம்ப வலுவா கொடுக்குது.
வெறும் உணர்வு பூர்வமா மட்டும் பேசாம சில புள்ளி விவரங்களையும் அடுக்குறாங்க. அதுதான் இந்த விஷயத்தை இன்னும் தீவிரமாக்குது.
ஆமா, எண்கள் ரொம்ப முக்கியம்.
இந்த ஆவணத்துல இருக்கிற ஒரு கணக்கு என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்திருச்சு. EPFO ஓய்வூதிய நிதியோட வட்டி வருமானம் கடந்த 12 வருஷத்துல சராசரியா வருஷத்துக்கு 13.78% வளர்ந்திருக்கு.
அடேங்கப்பா, 13.78%ங்கிறது ஒரு ஜபர்தஸ்த வளர்ச்சி.
ஆமா, இது ஒரு சாதாரண வளர்ச்சி இல்லவே.
எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லயும் கூட இந்த அளவுக்கு நிலையான வருமானம் கிடைக்கிறது கஷ்டம். அப்போ EPFO கிட்ட பணம் இல்லைங்கிற பேச்சுக்கே இடமில்ல.
கரெக்ட்.
ஆனா அந்த பணம் யாருக்கு போய் சேர்ந்ததுங்கிறது தான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி.
சரியா கேட்டீங்க. ஏன்னா அதே 12 வருஷ காலகட்டத்துல ஓய்வூதியம் வாங்குறவங்களோட எண்ணிக்கை வருஷத்துக்கு வெறும் 5.43% தான் அதிகரிச்சிருக்கு.
பாத்தீங்களா? ஒரு பக்கம் நிதி மலை மாதிரி குவியுது, இன்னொரு பக்கம் பயனாளிகள் ரொம்ப மெதுவா தான் அதிகமாகறாங்க. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு.
சம்பந்தமே இல்லாம இருக்கு.
ஆமா, இதை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க அந்த தனிநபர் கணக்க பார்க்கலாம்.
ஆமா, அதையும் இந்த ஆவணத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. 2012-13ல ஒரு ஓய்வூதியதாரருக்கு ஒரு மாசத்துக்கு கிடைச்ச வட்டி வருமானம் மட்டுமே சுமார் 2718 ரூபாய்.
ஓ.
ஆனா இன்னைக்கு 2023-24ல அது 6228 ரூபாயா உயர்ந்திருக்கு.
அப்போ வட்டி வருமானமே 2 மடங்குக்கு மேல அதிகரிச்சிருக்கு.
ஆமா, ஆனா அவங்களுக்கு கொடுத்த சராசரி ஓய்வூதியம் எவ்வளவு தெரியுமா?
எவ்ளோ?
வெறும் 977 ரூபாயிலிருந்து 1603 ரூபாயா தான் உயர்ந்திருக்கு. இது என்ன கணக்குன்னே புரியலையே.
இதுதான் அவங்களோட கோபத்துக்கே காரணம். அப்போ இங்க பிரச்சனை பணப்பற்றாக்குறை இல்லைன்னு தெளிவா தெரியுது. இது ஒரு கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட கொள்கை முரண்பாடு. ஓய்வூதியதாரர்கள் இந்த கேள்விய EPFO கிட்ட கேட்கும்போது அவங்க ஒரு பதில சொல்றாங்களாம். இப்போ வேலையில இருக்கிற ஊழியர்களோட பணத்துல வர வட்டிய ஓய்வு பெற்றவங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்றாங்க.
இது என்ன விசித்திரமான வாதமா இருக்கு.
ஆமா, அதுக்கு ஓய்வூதியதாரர்கள் 2 முக்கியமான எதிர்கேள்விகளை வைக்கிறாங்க.
என்னது?
ஒன்னு, அப்படி தனித்தனி கணக்குகள் இருந்தா உங்க வருடாந்திர அறிக்கையில ஏன் அதை காட்டல? எல்லாமே ஒரே நிதியா தானே நிர்வகிக்கப்படுதுன்னு கேக்குறாங்க.
இது ஒரு நல்ல பாயிண்ட்.
ரெண்டாவது கேள்வி இன்னும் முக்கியமானது. ஓய்வூதியம் வாங்குறதுக்கு முன்னாடியே இறந்து போன ஊழியர்களோட பணம் எல்லாம் என்ன ஆகுது? அந்த பணம் எல்லாம் எங்க போகுதுன்னு கேக்குறாங்க.
ஆமா, அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இந்த 2 கேள்விக்கும் EPFO கிட்ட தெளிவான பதில் இல்ல. அதனால இது ஒரு சமூக பாதுகாப்பு நிதியா இல்ல ஒரு தனிநபர் முதலீட்டு நிதியாங்கிற அடிப்படை சித்தாந்த போர் தான் இதுக்குள்ள இருக்கு.
EPFO கிட்ட இவ்வளவு நிதித்திறன் இருந்தும் அவங்க கொடுக்க முன்வராதது ஒரு பக்கம்னா, அரசாங்கம் கொடுக்கிற அந்த குறைந்தபட்ச ஓய்வூதியமே எவ்வளவு அபர்யாப்தம் இந்த ஆவணம் சொல்லுது இல்லையா?
ஆமா, அரசாங்கம் குறைந்தபட்ச ஓய்வூதியமா 1000 ரூபாய் கொடுக்குது.
கேட்க நல்லா இருக்கு.
ஆனா இந்த 1000 ரூபாங்கிற தொகைய ஒரு நிபுணர் குழு சிபாரிசு செஞ்சது 2010ல. அதை அமல்படுத்தவே பல வருஷம் ஆச்சு.
ஓஹோ, அப்ப கிட்டத்தட்ட 15 வருஷம் பழைய ஒரு சிபாரிசு வச்சு இன்னைக்கும் சமாளிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
அதேதான். யோசிச்சு பாருங்க, 2010ல 1000 ரூபாய்க்கு வாங்கின மளிகை பொருட்கள்ல இன்னைக்கு பணவீக்கத்தால கால்வாசி கூட வாங்க முடியாது.
உண்மைதான்.
அது மட்டும் இல்ல, கடந்த 5 வருஷமா EPFO அறிக்கைகளை பார்த்தா இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியம் வாங்குறவங்க எண்ணிக்கையும் சரி, அதுக்காக அரசாங்கம் ஒதுக்குற நிதியும் சரி, ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா, 2023-24 அறிக்கையில கூட சுமார் 20.6 லட்சம் பேருக்கு 957 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது கடந்த 5 வருஷமா மாறவே இல்லை.
அப்போ இதோட அர்த்தம் பணவீக்கம் ஏறிக்கிட்டே போகுது, ஆனா அரசாங்கத்தோட உதவி உண்மையான மதிப்புல குறைஞ்சுக்கிட்டே வருது. இது ரொம்பவே கவலைக்குரிய விஷயம்.
நிச்சயமா. இது காலப்போக்குல அரசாங்கத்தோட ஆதரவு உண்மையில குறைஞ்சிட்டு வருதுங்கிறத அப்பட்டமா காட்டுது.
இந்த எண்கள் எல்லாம் ஒரு பக்கம் தலை சுற்ற வைக்குது. ஆனா என்ன உண்மையிலேயே பாதிச்ச விஷயம் என்னன்னா, இந்த எண்களுக்கு பின்னாடி இருக்கிற மனிதர்களோட வலி. இந்த டாக்குமெண்ட்ல சூனிய வேட்டை, அதாவது விச் ஹண்ட்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதிக ஓய்வூதியத்துக்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு எதிராக இப்படி ஒரு சூனிய வேட்டை நடக்குதுன்னு சொல்றாங்க. அது ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு இல்லையா?
ரொம்ப ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு. அவங்க வெறும் வார்த்தையா சொல்லல, அதுக்கு உதாரணங்களையும் கொடுக்கறாங்க.
ஓ.
கம்ப்யூட்டர்ல பிரிண்ட் எடுத்த சம்பள சீட்ல கையெழுத்து இல்லைன்னு சொல்லி ஒரு விண்ணப்பத்தை நிராகரிக்கிறாங்களாம்.
என்னது? இன்னைக்கு எந்த கம்பெனில கம்ப்யூட்டர் சம்பள சீட்ல கையெழுத்து போட்டு தர்றாங்க?
அதுதான், இது எவ்வளவு அற்பமான காரணம்.
ஆமா, கேட்கவே அபத்தமா இருக்கு.
அது மட்டும் இல்ல, சில சமயம் அவங்க வேலை செஞ்ச நிறுவனம் ஒரு சின்ன தவறு செஞ்சிருந்தா அதுக்கு தண்டனையை ஓய்வூதியதாரருக்கு கொடுக்கறாங்களாம்.
ஐயையோ.
செலுத்த வேண்டிய பணத்தை தாமதமா செலுத்தினவங்களுக்கு நிர்வாக சுமையை குறைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக ரெண்டாவது வாய்ப்பு கூட கொடுக்க மறுக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, 65-70 வயசுல ஒரு சின்ன கையெழுத்து இல்லைன்னு சொல்லி உங்க விண்ணப்பத்தை நிராகரிச்சா எப்படி இருக்கும்? பல வருஷம் உழைச்சதுக்கான மரியாதையை கேட்க போய் அங்கே அவமானப்படுறது எவ்வளவு பெரிய கொடுமை.
இந்த அமைப்பு அவங்களுக்கு உதவா இருக்கு இல்ல அவங்கள அலைக்கழிக்கவா இருக்குன்னே தெரியல.
கரெக்ட்.
இதுக்கு மேல அவங்க வைக்கிற மத்த கோரிக்கைகளும் இந்த மனித மாண்பை மையமா வச்சுதான் இருக்கு. உதாரணத்துக்கு மருத்துவ பலன்கள்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கோரிக்கை. பெரும்பாலான ஊழியர்களுக்கு வேலையில இருக்கும்போது கம்பெனி மூலியமா மருத்துவ காப்பீடு இருக்கும்.
ஆனா
ஆனா உடம்புக்கு அடிக்கடி முடியாம போற ஓய்வு காலத்துல அந்த மருத்துவ காப்பீடு ரத்து செய்யப்படுது. இது அவங்கள உடம்பு ரீதியாவும் மனசு ரீதியாவும் ரொம்பவே கஷ்டப்படுத்துது.
அதனால ஓய்வூதியதாரருக்கும் அவரோட துணைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு வேணும்னு கேக்குறாங்க.
ஆமா.
அடுத்து பயணச் சலுகைகள். சமீபத்துல நிறுத்தின மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண சலுகைகளை திரும்பவும் கொண்டு வரணும்னு சொல்றாங்க.
இதுல ஒரு சுவாரஸ்யமான பொருளாதார வாதத்தையும் வைக்கிறாங்க.
ஆமா, நான் அதை படிச்சேன். ஓய்வு காலத்துல அவங்க கிட்ட நேரம் இருக்கும், ஆனா பயணம் செய்ய பணம் இருக்காது.
சரிதான்.
இந்த சலுகை இருந்தா அவங்க கோயில், சுற்றுலான்னு போவாங்க.
இதனால நாட்டின் சுற்றுலாத்துறைக்கும் பொருளாதாரத்துக்கும் கூட ஒரு சின்ன ஊக்கம் கிடைக்கும்னு சொல்றாங்க. இது ஒரு நல்ல பாயிண்ட் இல்லையா?
நிச்சயமா. இது அவங்களுக்கு ஒரு மனமாற்றத்தையும் கொடுக்கும், நாட்டுக்கும் ஒரு சிறிய வருமானத்தை உருவாக்கும்.
கடைசியா அவங்க வைக்கிற ஒரு கோரிக்கை மனதை தொடர மாதிரி இருக்கு.
வாழ்வில் கண்ணியம், மரணத்திற்கு பின்னும் கண்ணியம் தலைப்புல சொல்லிருப்பாங்களே, அதுதானே?
அதேதான். ஓய்வூதியதாரரோ அல்லது அவரோட துணைவரோ இறந்துட்டா இறுதிச் சடங்கு செலவுகளுக்காக அரசாங்கம் 5000 ரூபாய் கொடுக்கணும்னு கேக்குறாங்க. இது பணத்தை விட ஒரு மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆமா, அந்த இக்கட்டான நேரத்துல அரசாங்கம் நம்ம கூட இருக்குங்கிற ஒரு மரியாதையாவும் உதவியாவும் பார்க்கப்படுது. இந்த கோரிக்கைகளை பார்க்கும்போது ஒண்ணு தெளிவா புரியுது.
என்ன புரியுது?
இது வெறும் பண உயர்வுக்கான போராட்டம் இல்ல. ஓய்வு பெற்ற தொழிலாளர்களை இந்த அரசாங்கமும் சமூகமும் பார்க்கிற பார்வையில ஒரு அடிப்படை மாற்றத்தை கொண்டு வரணும்னு போராடுறாங்க.
ஆமா.
இந்தியாவை உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமா மாத்துறதுக்கு 30-40 வருஷம் உழைச்ச தங்களோட பங்களிப்பை அவங்க நினைவுபடுத்துறாங்க. ஆனா அந்த வளர்ச்சியோட பலன்கள் தங்களை வந்து சேரல ஏன்னு வேதனைப்படுறாங்க.
சரி, அப்போ இந்த ஒட்டுமொத்த போராட்டத்தோட சாராம்சமா அவங்களோட முக்கியமான 8 கோரிக்கைகளை நாம தொகுத்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதலாவது, குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் 9,000 ரூபாயாக இருக்கணும். அதோட அகவிலைப்படியும் சேர்த்து வழங்கணும்.
இதுதான் அவங்களோட பிரதான கோரிக்கை. மாசத்துக்கு 1000 ரூபாய் வச்சு ஒருத்தர் எப்படி வாழ முடியுங்கிற அடிப்படையான கேள்வியிலிருந்து இது வருது.
இரண்டாவது, தகுதி இருக்கிற எல்லாருக்கும் உயர் ஓய்வூதியம் பெறுவதற்கான விருப்பத்தை அனுமதிக்கணும். தேவையில்லாத காரணங்களை சொல்லி நிராகரிக்க கூடாது. மூன்றாவது, ஓய்வூதியதாரருக்கும் அவரோட துணைவருக்கும் இலவச மருத்துவ பாதுகாப்பு வழங்கணும்.
இந்த கோரிக்கைகளை பார்த்தா ஒண்ணு புரியுது, இது வெறும் பணத்தை பத்தினது இல்ல. உணவு, சுகாதாரம், போக்குவரத்து, கண்ணியம்னு.
ஒரு கண்ணியமான ஓய்வு காலத்துக்கான ஒரு முழுமையான திட்ட வரைபடம் இது.
கரெக்ட்.
நான்காவது, அத்தியாவசிய பொருட்களை நியாயமான விலையில வழங்கணும். ஐந்தாவது, பயணச் சலுகைகளை மீண்டும் கொண்டு வரணும். ஆறாவது, இறுதிச் சடங்கு செலவுகளுக்கு 5000 ரூபாய் வழங்கணும்.
சரி.
ஏழாவது, ஓய்வூதியத்தை குறைக்கிற மாதிரி 2014ல கொண்டு வந்த சில மாற்றங்களை, குறிப்பா அந்த 60 மாத சராசரி சம்பளத்தை கணக்கிடுற முறையை ரத்து செய்யணும்.
ஆமா, அது ஒரு முக்கியமான கோரிக்கை.
கடைசியா எட்டாவது, இபிஎஸ் நிதியோட முதலீடுகளுக்கு அரசாங்கம் உத்தரவாதம் கொடுக்கணும். அதாவது அந்த பணம் பாதுகாப்பா இருக்குன்னு உறுதிப்படுத்தணும்.
இந்த கோரிக்கைகள் வெறும் ஒரு பட்டியலா தெரியல, ஒரு முழுமையான சமூக பாதுகாப்பு வலையை அவங்க கேக்குறாங்க.
ஆமா.
இது இனிவரும் காலத்துல அரசு எப்படி தனது மூத்த குடிமக்களை பாதுகாக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு கொள்கை வரைபடமாவே தெரியுது.
சுருக்கமா சொல்லணும்னா, கிட்டத்தட்ட 75 லட்சத்துக்கும் அதிகமான ஓய்வூதியதாரர்கள் பல வருஷமா தங்களோட குரல் கேட்கப்படாததால ஒரு நாடு தழுவிய போராட்டத்துக்கு தயாராகிட்டு வராங்க.
ஆமா.
அவங்க நிதி சார்ந்து, அரசியலமைப்பு சார்ந்து, தார்மீக ரீதியான எல்லா பக்கமும் வலுவான வாதங்களை வைக்கிறாங்க. பிப்ரவரி மாசம் நடக்க போற பட்ஜெட் கூட்டத்தொடரப்போ அரசுக்கு இது ஒரு பெரிய சவாலா இருக்கும்.
நிச்சயமா அவங்களோட கோரிக்கைகளை அரசு எப்படி கையாள போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா உங்களை ஒரு ஆழமான சிந்தனையோட விட்டுட்டு போறோம். இந்த ஆவணத்தோட இறுதியில ஒரு வரி இருக்கு.
பெரியவங்கள மதிக்கிறது தான் இந்திய கலாச்சாரம்னு அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்தியிருக்காங்க.
ஆமா, அது ஒரு முக்கியமான வரி.
பொருளாதார சட்டவாதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு சமூகம் அதோட மூத்த குடிமக்களை எப்படி நடத்துதுங்கிறது அதோட உண்மையான கலாச்சாரத்தையும் மதிப்பீடுகளையும் காட்டுற ஒரு கண்ணாடி.
நிச்சயமா.
குறிப்பா ஒரு வல்லரசா மாறணும்னு கனவு காண்கிற ஒரு நாட்டுக்கு இது ரொம்பவே பொருந்தும். 30-40 வருஷம் இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக உழைச்சவங்கள அவங்களோட தள்ளாத வயசுல கண்ணியமா வாழ வைக்கிறது ஒரு அரசின் அடிப்படை கடமை இல்லையா?
இது நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.